இருபதே நாள் காலை ஏழு மணிக்கு இதை மென்று சாப்பிடுங்க, வாழ்நாளுக்கும் முடி கொட்டாது. காலையில் எழுந்தவுடனே முடி கொட்டுதலுக்கு பலர் எண்ணெய், சீரம், டானிக் என பல மருந்துகளை முயற்சி செய்து வருகின்றனர். ஆனால் அதிகம் செலவு செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்ற குறைபாடும் தொடர்ந்து கேட்கப்படுகிறது. இதற்கு நடுவில் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு ரகசிய குறிப்பு இருக்கு, தெரியுமா? முன்னோர் காலத்திலெல்லாம் முடிக்கு எந்த எண்ணெயும் தேய்க்கவில்லை, எந்த பராமரிப்பும் செய்யவில்லை. ஆனால் அவர்களுக்கு அதிகமாக முடி நரைத்தோ முடி கொட்டியோ பார்த்ததில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த பழக்கத்தின் முக்கிய அம்சம், சரியாக காலை ஏழு மணிக்கு ஒரு முழு தேங்காயை உடைத்து கீறி அப்படியே மென்று சாப்பிட வேண்டும் என்பதுதான். இதை தொடர்ந்து இருபது நாட்கள் செய்தால் முடி கொட்டுதல் மெதுவாக குறைந்து வேரோ வலுப்படும் என பெரியவர்கள் நம்பிக்கை கூறியுள்ளனர். இதை பின்பற்றிய சிலரின் அனுபவமும் இதையே உறுதிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. தேங்காயில் உள்ள இயற்கை கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் இ மற்றும் பல முக்கிய ஊட்டச்சத்துக்கள் உடலின் நரம்பு மண்டலத்திற்கும் தோலுக்கும் நன்மை செய்யும் தன்மை உடையவை. காலை நேரத்தில் இந்த சத்து உடலில் எளிதாக ஏற்றுக்கொள்ளப்படுவதால் அது தலை சருமத்திற்கு சென்றடைந்து முடி வேர்களை பலப்படுத்தும் என்று பழமையான மருத்துவ குறிப்புகள் தெரிவிக்கின்றன. காலை ஏழு மணி தனியாக முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணம் அந்த நேரத்தில் உடலின் ஹார்மோன் நிலை இயல்பாக சீராக இருப்பதுதான். உடம்பு ஓய்விலிருந்து எழும் நேரமாக இருப்பதால் சத்துள்ள உணவு உடனடியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் முன்னோர்கள் கூறியுள்ளனர். எனவே இந்த நேரத்தில் சாப்பிடும் தேங்காய் உடலின் உள்ளே விரைவாக செயல்படும் என கருதப்படுகிறது. இன்றைய இளம் தலைமுறை பல புதிய முறைகளை முயற்சி செய்து வரும் சூழலில் இவ்வாறான பாரம்பரிய வழிமுறைகள் மீண்டும் பேசப்படுவதும் ஒரு காரணம். எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் வீட்டிலேயே கிடைக்கும் எளிய உணவுகள் உடலுக்கு பல நன்மைகளை தருகின்றன என்ற நினைவு இதன் மூலம் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் எல்லா விதமான முடி கொட்டுதலுக்கும் இது ஒரே தீர்வாக இருக்க முடியாது என்பதும் முக்கியம். சிலர் ஹார்மோன் சமநிலை குறைபாடு, சிலர் தைராய்டு, சிலர் இரத்த குறைபாடு போன்ற காரணங்களால் முடி கொட்டுதலுக்கு ஆளாகக்கூடும். அப்படியான சூழலில் தக்க மருத்துவ பரிசோதனையும் அவசியமானது என்பதை மருத்துவர்கள் நினைவூட்டுகின்றனர். அதுபோல் பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட இந்த நாட்டுப்புற முறையை ஆரோக்கியமான வாழ்க்கை முறையின் ஒரு பகுதியாகவும் இயற்கையான ஊட்டச்சத்தாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். காலை ஒரே தேங்காய் என்ற இந்த எளிய பழக்கம் உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு மற்றும் சக்தியை வழங்குவதோடு முடி ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் என பழமையான நம்பிக்கை கூறுகின்றது.